6, 10 இந்த ரெண்டு இடங்கள்லையுமே குரு பகவானோட சம்பந்தம் ஏதோ ஒரு வகையில் இருந்துச்சு அப்படின்னாலே அந்த வருடம் வந்து ஓரளவுக்கு பதவி கிடைக்கும், ரெக்கக்னேஷன் கிடைக்கும், வருமானம் வரும், ஹைக் வரும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் இந்த வருடம் உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொள்கிறார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு 2025 guru peyarchi. அதாவது வரக்கூடிய 15/5/2025 அன்றைக்கு குரு பகவான் ஆனவர், மீனராசிக்கு ராசி அதிபதியே குரு பகவான் தானே, அவரோட பெயர்ச்சி நடக்க போது உங்களோட ராசிக்கு 3ஆம் இடம் ரிஷபத்திலிருந்து 4ஆம் இடம் மிதுனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போறாரு. இந்த பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு முழுமையான செக்ஷனா இருக்க போது, ஒன்று வந்து குரு பெயர்ச்சி பலன்களை முழுமையா பார்த்துட்டு அந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியின் அடிப்படையில், அதாவது இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அல்லது புத்தியின் அடிப்படையில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரெண்டாவது செக்ஷனில் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ஆல்ரெடி ஜென்ம சனியில் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வருட குரு பெயர்ச்சியும் 4ஆம் இடம் கேந்திரத்துக்கு வருத, இது வந்து கேந்திராதிபத்திய தோஷம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வருத்தத்தோடையும் எதிர்பார்ப்புகளோடையும் ஏற்கனவே ஏகப்பட்ட மன அழுத்தம், இதில் இன்னொரு ஒரு பயிற்சி வந்து அதுக்கு பலன்கள் வேற சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் அந்த வீடியோவை பார்ப்பீங்க. கண்டிப்பாக எனக்கும் புரியுது. ஏன்னா இன்னும் 2 வருஷத்துக்கு இந்த ஜென்ம சனியோட பாதிப்பு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட பயிற்சி. ராகு வந்து உங்கள் ராசியிலிருந்து 12ஆம் வீட்டுக்கு போறாரு. அப்போ மனசுல இருக்கக்கூடிய அழுத்தம் அப்படிங்கிறது குறையும். இதை பத்தி நான் இன்னொரு வீடியோ நான் பேசுறேன், ராகு கேது பயிற்சியை பத்தி. இந்த வீடியோ வந்து மெயினா குரு பயிற்சியை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்க போகுது. அதாவது 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசிக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த 3 இடங்களையும் பார்க்கிறார். இதுல ரெண்டு விஷயம். ஒன்னு, குடும்பம் சார்ந்த வகையில, நோய் நொடி சார்ந்த வகையில பலவீனமாகவும், வேலை, தொழில், வருமானம், பொருளாதாரம் இந்த மாதிரி புறம் சார்ந்த வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஏற்றம் மிகுந்ததாகவும் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா பாருங்களேன், 4ஆம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா பணபரஸ்தானம். பொதுவாக பணபரஸ்தானங்கிறது 2, 6, 10. ஆனால் இந்த 4ங்கிறது பணபரத்திலையும் உப பணபரஸ்தானம். அப்புறம் குருவோட பார்வை, அவர் தன்னோட வீட்டில இருந்து 3 பார்வைகளை பார்ப்பாரு. அதன் அடிப்படையில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் வீடு, 10ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 8, 12 பார்த்தாலே அதுல ஒரு விஷயம் வந்துடும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோக காலம். இது நான் ஏன் யோக காலம்னு சொல்றேன், ஜென்மசனியா இருந்தா கூட இது யோக காலமா இருக்கும் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அந்த 8, 12ஆம் இடங்களை குரு பகவான் பார்க்கறதுனால. உங்களுக்கு நீண்ட காலமா ஏதாவது விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, இல்ல வேற ஏதாவது PR அந்த மாதிரியான விஷயங்கள், சிட்டிசன்ஷிப் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் வேலை எளிதா கிடைக்கும், வேலை எளிதாயிரும். அதுதான் அங்க விஷயம். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா வெளிநாட்டு வேலை கிடைக்கும். அப்போ உள்நாட்டில் இருக்கிற மீனராசிக்காரர்கள் தான் கஷ்டப்படுவாங்களா அப்படின்னா ஆமா, வேற வழி இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்கறதுனால நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை எதிராளி தவறாக புரிஞ்சுக்குவாங்க. நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும் கம்யூனிகேஷன்ல. அதே மாதிரி 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால விரயங்கள் ஏற்படும். அதை சுப விரயங்களா மாத்திக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம். சுப விரயங்கள் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்றது, ஏதாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல போட்டு சேமிச்சு வைக்கிறது, பணத்தை கையில இல்லாம லிக்விடிட்டியா இல்லாம எங்கேயாவது போட்டு அசட்ஸ்ல போட்டு எடுக்க முடியாத அளவுக்கு வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து சுப காரியங்களுக்கு நம்ம செய்யறது சுப விரயம், அவ்வளவுதான். மற்றபடி 10ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கறது உங்களோட மதிப்பு மரியாதை வேலையில கூடும். நான் முதல்ல சொன்ன மாதிரி புறம் சார்ந்த வாழ்க்கையில பெருசா எந்த பிரச்சனையும் தராது. காரணம் என்னன்னா 6, 10 இந்த ரெண்டு இடங்கள்லையுமே குரு பகவானோட சம்பந்தம் ஏதோ ஒரு வகையில இருந்துச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு அந்த வருடம் வந்து ஓரளவுக்கு பதவி கிடைக்கும், ரெக்கக்னேஷன் கிடைக்கும், வருமானம் வரும், ஹைக் வரும், எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் இந்த வருடம் உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொள்றாரு. அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள், நீண்ட காலம் ஏதாவது ப்ரமோஷன் மாதிரியான விஷயங்களுக்கு தேடிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ப்ரமோஷன் கிடைக்கும். ஆனா அந்த ப்ரமோஷன் நிறைய வேலை பளுவை கொண்டு வரும். ஏன்டா அந்த ப்ரமோஷன் கிடைச்சது, நான் முதலையாவது சந்தோஷமா ஜாலியா இருந்தேன், இப்போ இது பேர்டனா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதுதான் அது. ஏன்னா ஜென்மசனியோட ஆதிக்கம் உங்களை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணிவிட்டு உங்களை பேர்ன் அவுட் பண்ணிவிடும். அதுதான் இதோட தன்மை. நல்லதும் இருக்கு, கெடுதலும் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் நான் எல்லாத்தையுமே கலந்து மிக்ஸ் பண்ணி சொல்றேன். அதனால இதை நீங்க வந்து தவறா புரிஞ்சிக்க வேண்டாம். என்னடா நல்லதும் சொல்றாரு கெட்டதும் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த மாதிரியான காலகட்டம் தான். 2 நாள் சந்தோஷமா இருப்பீங்க, 2 நாள் வருத்தப்படுவீங்க, 2 நாள் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க. பொதுவாகவே மீனராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா கற்பனை பயங்கள் அதிகம், சென்சிட்டிவ். நீங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப வருத்தப்படுவீங்க. அந்த கற்பனை பயங்கள் இருக்கவே கூடாது இனிமே. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கற்பனை பயங்கள் உங்களை வந்து உங்க தாட்ஸை வந்து கெடுத்து நீங்க வந்து அப்படியே சுத்தி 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 அங்கேயே யோசிச்சு யோசிச்சு உங்களோட நிகழ்காலத்தை ரணமாக்கிடுவீங்க. ஈவன் அந்த பிரச்சனைகள் ரியாலிட்டியில் இல்லைன்னா கூட நீங்க அதே நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறதுனால உங்களோட டைம் அண்ட் எனர்ஜி, அதுக்கப்புறம் உங்களோட ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் தான் வரும். முடிஞ்ச அளவுக்கு எதை பத்தியுமே யோசிக்காம உங்க வேலைகளை மட்டும் அப்படியே இந்த நீரோடை ஃப்ளோவில் போற மாதிரி அப்படியே போயிட்டு இருங்க லைஃப்ல. அதை தான் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ். இது போக இந்த 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் நீண்ட காலம் நோய் நொடியால் பாதிக்கப்பட்டு இருந்தக்கூடிய அந்த மீன ராசிக்காரர்கள், ஏன்னா 4ஆம் இடங்கிறது பொதுவான ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு உங்களோட ராசிநாதன் வர்றதுனால நீண்ட நாளாக இருந்துட்டு வந்த ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸுக்கு புதிய மருந்துகள் அப்படிங்கிறது கிடைக்கும், புதிய மருத்துவம் கை கொடுக்கும். அம்மாவுக்கு இருந்துட்டு வந்த ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா 4ஆம் இடங்கிறது தாயாரை குறிக்கும். வீடும் வாங்குவீங்க, வீடு வாகனங்கள் எல்லாமே வாங்குவீங்க. ஏன்னா 4ஆம் இடங்கிறது இந்த சொத்துக்களை குறிக்கும். 4ஆம் இடத்துக்கு ஒரு சுபகிரகம் வரும்போது சுப விரயம். ஆனால் கடன் வாங்கி வாங்குவீங்க. கடன்லையும் பெரிய ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா ஜென்மசனி நடக்குது எல்லாத்தையுமேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மசனி என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில நம்ம பார்க்காத பக்கங்களை நமக்கு காட்டும். நீங்க இப்போ அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. யாரெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா எனக்கு தெரியப்படுத்துங்க, கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியணும் இல்லையா? நமக்கு வாழ்க்கையில பார்க்காத பக்கங்களை நமக்கு காமிக்கும். நமக்கு சம்பந்தமே இல்லாத நபரால நம்ம அவமானப்படுத்தப்படுவோம், அவங்களால சங்கடத்தை அனுபவிப்போம், அவங்களால துன்புறுவோம். இதுதான் ஜென்மசனியோட ஆதிக்கம். நல்ல தசாபுத்தி நடக்கிறவங்கள நம்ம விட்டுறலாம், சரிங்களா? நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா அந்த ஜென்மசனி பாதிப்பு எதுவுமே தெரியாது. அதை நம்ம நிறைய வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோலுமே குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம தனியாக தசாபுத்தியின் அடிப்படையில் நம்ம பார்க்க போறோம். அது ரெண்டாவது செக்ஷன்ல இருக்குது. ஆனா இந்த ஜென்மசனியோட பிரச்சனையே இதுதான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போகும்போது அது சரிதானா, அது இந்த நேரத்தில் எடுக்கணுமா, அது அவசியம் தானா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டு தான் எடுக்கணும். தேவையில்லாத ரிஸ்க் எடுத்து சங்கடத்தில் மாட்டிக்க கூடாது. அதுதான் அங்க விஷயம். இதுதான் 2025 நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சிக்கான மீன ராசிக்கான பொதுவான பலன்கள். இந்த பலன்கள் உங்களோட தசையின் அடிப்படையில் எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறத இனிமே நம்ம பார்க்கலாம். மீன ராசியில மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களுக்கு நேரா உங்களோட வயதுக்கு நேரா என்ன தசை நடக்குதுன்னு இப்போ நீங்க பாத்துக்கோங்க. அந்த தசையில உங்களுக்கு இப்போ குரு தசையோ வளர்பிறை சந்திர தசையோ சுபர்களோட பார்வை பெற்ற செவ்வாய் தசையோ நடந்துச்சு அப்படின்னா நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஜென்மசனியே ஒன்றும் செய்யாது. ஜென்மசனி காலகட்டமாக இருந்தா கூட அது ஒன்றும் செய்யாதுன்னு நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்தோம். இந்த குரு பெயர்ச்சியும் அப்படிதான். 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் கொடுக்கக்கூடிய 1-2 நடைமுறை சிக்கல்களையும் இந்த தசை நடக்கிறவங்களுக்கு அது தீர்த்து விட்டுரும். உங்களுக்கு வந்து இயல்பாவே நீங்க வந்து லக்னத்துக்கு யோக கிரகங்களோட தசையில இருக்கிறீங்க. நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அதுலேயும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. நீங்க வந்து ராசிக்கு தானே சொல்றீங்க, நாங்க வேற லக்னமா இருக்கிறோமே, அப்போ அந்த லக்னத்துக்கு வேற எதுவும் பலன்கள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ராசிக்கு ஒரு அவங்க வந்து திரிகோணாதிபதிகள்ல அப்போ 50% பலன்கள் கிடைக்கும் இல்லையா? அதனால இதை நீங்க குழப்பிக்கவே வேண்டாம். இந்த 3 தசைகள் நான் சொல்ற அந்த வேரியன்ல இந்த கரெக்டான அந்த ஒரு கண்டிஷன்ல நடக்குது அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி நன்மைகளா செய்யும். அதே மாதிரி ஜென்மசனி தாக்கமும் பெருசா இருக்காது. அப்போ மத்தியமமா யார் இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 பேருக்குமே பாப கிரகங்களோட பார்வை இருக்கும். அதாவது குரு, செவ்வாய், சந்திரன் இந்த 3 பேருமே தசை நடக்கும். ஆனா பாப கிரகங்களோட பார்வை இருக்கும். இதுல தேய்பிறை சந்திரனா இருப்பாரு, இல்ல அமாவாசை சந்திரனா இருப்பார். அந்த சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு இவங்களுக்குலாம் வந்து மத்தியமமா இருக்கும். இது போக உங்களுக்கு இப்போ சூரிய தசையும் நடக்கும். சூரியன் அல்லது புதன் தசை, இந்த 5 தசைகளுமே வச்சுக்கோங்களேன். சூரியன் அல்லது புதன் தசை இந்த 2, அப்புறம் வந்து 3 கிரகங்கள் குரு, செவ்வாய் மற்றும் சந்திரன், இந்த 3 பேருக்கும் பாபர்களோட பார்வை இருக்கும். இந்த 5 தசை நடக்கிறவங்களுக்கும் மத்தியமமா இருக்கும் இந்த குரு பயிற்சி. நம்ம சொல்லக்கூடிய அந்த ப்ரீகாஷன்ஸ் எல்லாமே நீங்க எடுக்கணும், வேற வழி இல்லை. அப்பப்போ நமக்கு சில நன்மைகளும் கிடைக்கும். கடைசியா யாரு ரொம்ப தூரதிர்ஷ்டசாலி? சனி தசை நடக்கிறவங்க, அப்புறம் சுக்கிர தசை நடக்கிறவங்க. சுக்கிரன் பொதுவா இளமையிலே வரும், அதுதான் பெரிய தூரதிர்ஷ்டம். அந்த மீனத்துக்கும் கடகத்துக்கும் ஒரு 25 வயசுல இருந்து சுக்கிர தசை ஆரம்பிக்கும், 20 வயசுல இருந்தே ஆரம்பிச்சிடும் சில பேருக்கு. அந்த தசை நடக்கிறவங்க மட்டும் மிக மிக கவனமா இருக்கணும். ஈவன் உங்களுக்கு சுக்கிரன் 11ல இருந்தா கூட இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் சில விரயங்கள் வரும். பெண்களால சில பிரச்சனைகள் வரும். பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா ஆண்களால பிரச்சனைகள் வரும். கல்யாணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த கணவனால அல்லது மனைவியால வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வீட்டில் அடிக்கடி வரும். இதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத நான் கடைசி சொல்றேன். ஆனால் அந்த சுக்கிர தசையும் சனி தசையும் நடக்கிறவங்க மிக மிக கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இப்போ இயல்பாவே கர்மாவோட ஒரு மோசமான பாகம் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது இருட்டு இன்னும் விடியல அப்படிங்கிற மாதிரி நள்ளிரவு நேரம், இந்த நள்ளிரவு நேரத்தை கடக்கணுங்கிற மாதிரி நீங்க கவனமா இருக்கணும். இது போக பரிகாரங்கள் எதுவும் இருக்குதா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப மோசமான தசை நடக்கிறவங்களும் உலகத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவும் பரிகாரங்கள் உண்டா அப்படின்னா சனி தசை நடக்கிறவங்க ஆல்ரெடி ஜென்ம சனி நடக்கிறதுனால உண்மையிலே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்காதீங்க. முடிஞ்சதுன்னா வெளியூர் வெளிநாடு போங்க, பூர்வீகத்தில் இருக்காதீங்க. இதெல்லாம் பரிகாரம். அடுத்தது சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாட்டை பண்ணிட்டு வாங்க. நீங்களும் வெளிநாடு போனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அட்டமாதிபதியோட தசை, உங்களோட ராசிக்கு அட்டமாதிபதி, அதனால வந்து சுக்கிரன் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து இந்த ரெண்டு மோசமான தசை நடக்கிறவங்களுக்கு. இது போக ஒட்டுமொத்தமாகவே மீனத்தில் பிறந்த இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. உங்க குலதெய்வ வழிபாட்டை பண்ணிட்டு வாங்க. ஏன்னா 12 ராசிகளில் மீன ராசிக்கு மட்டும்தான் குலதெய்வத்தோட அருள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஆனால் நீங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை கண்டிப்பாக சொல்லுங்க. யாரு கமெண்ட் செக்ஷன்ல சொல்றான்னு பார்ப்போம். இது பொதுவான மீன ராசிக்காரர்களுக்கான பரிகாரங்கள். இவ்வளவு நேரம் நம்ம வந்து இந்த குரு பயிற்சிக்கான ஒட்டுமொத்தமான பலன்களை பார்த்தோம். அதுலேயும் சில இன்புட்ஸு, சில நடைமுறை சிக்கல்கள் பற்றிலாம் நம்ம பேசணும். கடைசியாக தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி பலன்கள் மாறுது அப்படிங்கிறத பார்த்தோம். போனஸாக பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் மெசேஜ் அனுப்புங்க. ஃபோன் பண்ண வேண்டாம். ஃபோன் பண்ணால் என்னால் எடுக்க முடியாது, நிறைய கால்ஸ் வர்றதுனால. மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை உடனடியாக வந்துடும். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.